அனைவருக்கும் வணக்கம். ஓம் குணகணபதியே நமக. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஓம் நமோ நாராயணம். ஏழுமலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேலை, சுப்பிரபாதமுய ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை, புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசன் உயர் தோற்றம், சங்கு சக்கரமும் அபயம் ஏந்தி அருள் வெங்கடேசம் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
திருப்பாவை பக்தர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மனிதர்களுக்கும் வாழ்க்கையின் நோக்கத்தையும் ஆன்மீக பாதையில் செல்லும் வழியையும் காட்டுகின்றது. இதிலுள்ள ஒவ்வொரு பாசுரமும் சரணாகதி தத்துவங்கள், பக்தியின் மகிமை மற்றும் தர்மத்தின் நிலைத்தன்மை ஆகியவற்றை வலியுறுத்துகின்றது. இப்பொழுது நாம் திருப்பாவையின் 15வது பாசுரத்தை பார்க்கலாம்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கைமீர் போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்பொழுது எங்களிடம் கோபிக்கிறாயே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாக இருங்கள் என்று நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லாரும் வந்து விட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார். வலிமை பொருந்திய குவலயாபீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். பாடலின் விளக்கம்: ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கேலி செய்யும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது.
ஓம் நம சிவாய.
மாசற்ற ஜோதி ஆராவமுதே பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தாயிற் சிறந்த என் தாயே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
திருவெம்பாவை. திருவெம்பாவையின் திவ்ய பாடல்கள் சிவபெருமானின் அருளையும் தியானத்தை அடைவதற்கான வழியையும் காட்டுகின்றன. திருவெம்பாவை வழியாக பக்தி மற்றும் சமரச நிலைகளுக்கான ஆன்மீகப்படி மற்றும் தெய்வீக முன்னேற்றம் பற்றி கற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நாம் திருவெம்பாவையின் 15வது பாடலை பார்க்கலாம்.
போரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்து அனையால் விண்ணோரைத் தான் பணியால் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
பாடலின் பொருள்: அழகிய ஆபரணங்கள் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டு வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாள் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். பாடலின் விளக்கம்: மாணிக்கவாசகர் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாக கற்பனை செய்து பாடியது இப்பாடல். இரண்டு பாடல்களும் தனித்துவமான தெய்வங்களைப் பற்றி பேசுகின்றன. ஆனால் அவற்றின் உள்ளடக்கம் ஒரே உயர்ந்த ஆழமான பக்தி உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றது.
நன்றி, வணக்கம்.